Welcome to K M C Roofing. நம்ம K M C Roofingல இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரூஃபிங் சேலம் மாவட்டம் சின்னப்பம்பட்டியில் முனியப்பன் கோவிலுக்கு கேரளா மாடல் ரூஃபிங் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே உள்ள red colour subscribe பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷன் அழுத்தி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா கேரளா மாடலுக்கான அப்டேட் போட்டுகிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா ஈஸியாக நீங்கள் போய் பார்த்துக்கலாம், நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் ஒவ்வொரு டைம் போய் இதை சர்ச் பண்ணி தேடிட்டு இருக்க தேவையில்லை. இது சம்மந்தமான ஃபோட்டோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ் இருக்குது, அதை அழுத்தி நீங்கள் பார்த்துக்கலாம். வீடியோ ரொம்ப குவா போர் குவாலிட்டியாக ஓடுது அப்படின்னா நீங்கள் வீடியோ செட்டிங்ஸில் போய்ட்டு குவாலிட்டி அதிகப்படுத்தி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் கே வீடியோ தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் ஃபுல் ஹெச்டியாக பார்த்து தெரிஞ்சிக்கலாம் அதை. இந்த ரூஃபிங்க்கு அப்சல்யூட்லி டுவெண்ட்டி இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்கோம். உள் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சிலை வேலை நடந்துட்டு இருக்கனால நாங்கள் இன்டீரியர் வந்து கவர் பண்ணல. இந்த ரூஃபிங்க்கு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் லேயர் மட்டும் தான் போட்டிருக்கோம். அதாவது இந்த ஷீட் மட்டும் தான் போட்டிருக்கோம். கோயில் அப்படிங்கிறனால பெருசாக ஒன்றும் இப்போ இது பண்ண தேவையில்ல, ஓப்பனாக தான் விட போகிறாங்க முனியப்பன் கோயில் அப்படிங்கிறனால. அதனால் ஷீட் மட்டும் போட்டு கேரளா மாடல் ரூஃபிங் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்கள் கோயிலுக்கும் இந்த மாதிரி ரூஃபிங் எதாவது போடணும் அப்படின்னா வீடியோவில் தெரியிற என்னோட நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். தமிழ்நாட்டை எங்கே இருந்தாலும் வீட்டுக்காக வீட்டுக்காக இருந்தாலும் சரி, கோவிலுக்காக இருந்தாலும் சரி, ஃபார்ம் ஹவுஸ் எந்த பர்பஸ்க்காக இருந்தாலும் இந்த மாதிரியான கேரளா மாடல் ரூஃபிங் அமைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஸோ மேலே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும், நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவோம். இந்த மாதிரி ரூஃபிங் செய்யும்போது கஸ்டமர் சைட்லேருந்து நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா சிவில் ஒர்க்கும் பெயிண்ட் ஒர்க்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சிவில் ஒர்க் அப்படிங்கிறது இந்த குழி எடுத்து காங்கிரீட் போகிறது இந்த மாதிரி வேலைகள். அடுத்தது பெயிண்டிங் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சர், அதாவது ப்ரைமர் பண்ணிவிட்டு நாங்கள் ஸ்ட்ரக்சர் வெல்டு பண்ணிடுவோம். நீங்கள் பெயிண்ட் பண்ணிட்டு கூப்பிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா ஷீட் போட்டு தருவோம். ஸோ வேலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டெப்பாக நடக்கும். அப்புறம் ஆளுங்க தங்க தங்குறதுக்கான வசதி, அப்புறம் கரண்ட்டு, இந்த நாலு சப்போர்ட் மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும் கஸ்டமர் சைட்லேருந்து. மற்ற வேலைகளை நாங்கள் செஞ்சுக்கிறோம். நல்ல ஒரு ப்ரீமியம் லுக் இருக்கும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும். ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா நல்லா திறம்பட நல்ல திறமையான ஆள் வச்சு வேலை செய்கிறதுனால வேலை பார்க்கும்போது அந்தளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அந்த எட்ஜஸ் எல்லாம் ஒரு சின்ன பெண்டு கூட இல்லாமல் ப்ராப்பராக நீட் ஃபினிஷிங்கோடு இருக்கும். ஸோ அதே அந்த அளவுக்கு குவாலிட்டியும் ஃபினிஷிங்கும் இருக்கிறனால அதுக்கேற்ற மாதிரி ரேட்டும் அதிகமாக தான் இருக்குது. ஸோ மற்ற ஃபேப்ரிகேட்டரை விட என்கிட்ட ரேட் அதிகம் தான். அதனால் குவாலிட்டியாக பண்ணுறோம். அப்போ வந்து ஃபினிஷிங்காகவும் பண்ணும்போது அதுக்கான லேட் ஆகுது. குவாலிட்டியாக பண்ணும்போது மெட்டீரியல்ஸ் அதிகமாக தேவைப்படுது, அதோட விலையும் அதிகமாக இருக்கிறனால மற்றவங்களோட என்கிட்ட காஸ்ட் அதிகம் தான். ஆனால் நல்ல குவாலிட்டியாகவும் ஃபினிஷிங்காகவும் பண்ணுறோம். அதனால் இன்னமும் எங்களுக்கு வேலை வந்துட்டு தான் இருக்குது. ஸோ உங்களுக்கும் நல்ல குவாலிட்டியாக பத்து ரூபா சேர்ந்துனாலும் பரவாயில்ல, எனக்கு நல்லா கிளியரான வேலை இருக்கணும், எனக்கு இந்தாங்க பிரச்சனையே இல்லைங்க, ஒரு ப ஐம்பதாயிரம் வேணுமா சேர்த்தி வாங்கிக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு குவாலிட்டியாக இருக்கணும், நல்லா ஃபினிஷிங்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. நாங்கள் உங்களுக்கு வந்து இந்த ரூஃபிங் அம்மா அமைச்சு கொடுத்துட்றோம். ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தோம் அப்படின்னா பைப்ஸ் எல்லாமே அப்பல்லோ, எல்லாமே ஸ்கொயர் டியூப் எம்எஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டு தான் ரொம்ப மெயினான ஷீட்டு. இது என்ன ப இது என்ன ஷீட்னா German imported magnesium matte finishing sheet. இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு வாரண்டிங்க. கலரும் போகாது, துருவும் பிடிக்காது. அடுத்ததில் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலராக பாருங்கள், நிறைய இடத்துல ஸ்க்ரூ பண்ணியிருக்கோம். அந்த ஸ்க்ரூ எல்லாமே அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ. அந்த ஸ்க்ரூ போகிறதுனால உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ரஸ்ட் ஆகி ட சில்வர் ஸ்க்ரூ போட்டிங்கன்னா ஈஸியாக ரஸ்ட் ஆகி கட் ஆகிடும். அந்த அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறதுனால Roofing எத்தனை வருஷம் வாரண்டி கொடுக்குறோமோ அத்தனை வருஷம் அந்த ஸ்க்ரூவும் அப்படியே தான் இருக்கும். ஸோ எந்த டேமேஜும் ஆகாது. அடுத்தது பார்த்திங்கன்னா வாட்டர் கட்டர்ஸ் கொடுத்துருக்கோம் எட்ஜஸில். அந்த வாட்டர் கட்டர்ஸ் தெரியாத மாதிரி தான் அந்த ஒயிட் கலர் தோரண மாதிரி டிசைன் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஸோ மேலேருந்து வர ஷீட்டு அந்த அதில் வந்து எண்டாயிருக்கும், அங்கே தான் தண்ணி ஊற்றும், அது கலெக்ட் ஆகி வெளியே போகிற மாதிரி வாட்டர் கட்டர் கொடுத்துருக்கோம். அது தெரியாத மாதிரி இந்த ஒயிட் டிசைன் பூ டிசைன் வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து தாம்சன் பிராண்டு. ஸோ எல்லாமே ஓவராலாக குவாலிட்டியாக தான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நாலு கார்னருக்கும் கலசம் வச்சுருக்கோம். கோயில் அப்படிங்கிறனால கலசம் வச்சுருக்கோம். நாங்கள் யூஸ் பண்ணுற வெல்டிங் ராடு கூட நல்ல குவாலிட்டியான பெல் கம்பெனி அப்ரூவ் பண்ண வெல்டிங் ராடு யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து இந்த முகடு இருக்குது இல்லையா, இந்த முகடுக்கு உள் பக்கம் பார்த்திங்கன்னா தார் ஷீட் யூஸ் பண்ணுறோம். அதுவும் ப்ளூ டாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பரான கம்பெனி. அந்த தார் ஷீட் பார்த்திங்கன்னா ஒட்டிட்டா மறுபடியும் பிரிக்கவே முடியாது, அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன் தார் ஷீட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா மழை பெய்யும் போது தண்ணி ஓவராக வ வந்துச்சு அப்படின்னா சாரல் வந்து உள்ளே அந்த கிராஸ் கட்டிங்கில் வந்து ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது அந்த முகட்டில். அதனால் முதல்ல தார் ஷீட் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் முகட்டோட மேலே ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதனால் எந்த வகையிலுமே லீக்கேஜஸ் வராது. ஸோ அதை நாங்கள் இதில் மென்ஷன் பண்ணுறோம். இந்த ரூஃபிங் பண்ணும்போது இந்த பைப்புகளுக்கு வென்லாக்கில் ஒரு கோட் ப்ரைமர் பண்ணிடுறோம். ஸோ நல்ல குவாலிட்டியான ப்ரைமர் தான். ஸ்ட்ரக்சரல் எல்லாமே பார்த்திங்கன்னா டம்மி வச்சு எல்லாமே ஹோல்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து மூடி கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ தான் வந்து உள்ளே காற்று போய் ஒன்றும் ஆகாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா டம்மி வச்சு ஃபுல்லாகவே அந்த பைப்புகளோட ஸ்கொயர் டியூப்களோட ஓட்டைகளை வந்து நாங்கள் டம்மி வச்சு கவர் பண்ணியிருக்கோம். அதே போல் வாட்டர் கட்டருக்கு பார்த்திங்க அப்படின்னா ப்ராப்பரான சிலிக்கான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து க வாட்டர் கட்டர் லீக்கேஜ் எதுவும் வராது. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் கட்டர்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு மூலையில் கீழே பாருங்கள், கலசத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரெடியூசர் ஒன்று தெரியும் பாருங்கள், பிவிசி பிளாக் கலராக தெரியுதுங்களா? ஸோ அதுதான் அந்த இடத்துல தான் தண்ணி வந்து டிஸ்சார்ஜ் ஆகும். எல்லா இடத்துலையும் ஊற்றாது. ஒரு ஒரு ப்ரா ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து ரெடியூசர்ஸ் கொடுத்துட்றோம். அந்த இடத்துல தான் அந்த தண்ணி வந்து வெளியே வரும், டிஸ்சார்ஜ் ஆகும். நம்ம அது வேணுன்னா ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்க்கு நம்ம கலெக்ட் பண்ணி வேணால் அது வேணால் எடுத்துக்கலாம். இந்த ரெடியூசருமே பார்த்திங்கன்னா லியோ பிளாஸ்ட்டில் நல்ல குவாலிட்டியானதாக யூஸ் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட்டு என்ன தேவைப்படுது, அதாவது ஒரு ப்ராப்பரான ரூஃபிங் அமைக்க எவ்வளோ காசு தேவைப்படுதோ எங்களோட லாபம் என்னவோ நாங்கள் அதை எடுத்துக்கிறோம். ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த பொருளை சீட்டிங் பண்ணுறது, வெயிட்டில் குறைக்கிறது, இதெல்லாம் எங்களை நாங்கள் பண்ணுறதே கிடையாது. நாங்கள் தான் சொல்லிட்டோம் இல்லையா, என்கிட்ட ரேட் அதிகம் தான், நாங்கள் குவாலிட்டியாக பண்ணுறோம். அப்படிங்கிறப்ப எனக்கு தேவையான பணத்தை நான் எடுத்துக்கிறேன். ஸோ அப்படி இருக்கிறப்ப நான் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆகிறதே இல்லை. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், பத்து ரூபா சேர்ந்தனாலும் பரவாயில்லைங்க, எனக்கு நல்லா குவாலிட்டியாக நீட்டாக பண்ணி கொடுங்க அப்படிங்கிற கஸ்டமர் எல்லாருமே எனக்கு கூப்பிடுங்க. தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் உங்கள் இடத்துக்கு நாங்கள் இந்த ரூஃபிங் வந்து அமைச்சு கொடுத்துறோம். நன்றி, வணக்கம்.